வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. காவியா காலையில் எழுந்தவள் குளித்து முடித்து தயாராகி அறையை விட்டு வெளியே வரவும் அப்பொழுது அங்கே சூர்யா, கமலி, கண்ணன் மூவரும் அமர்ந்து காஃபி குடித்துக் கொண்டிருந்தார்கள். பாரதியும் அவர்களுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அவர்களை எல்லாம் நிமிர்ந்து பார்க்க காவியாவிற்கு சற்று தயக்கமாகத்தான் இருந்தது. இருந்தாலும் மனதில் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அவர்களை நிமிர்ந்து பார்த்து சிரித்தாள். உடனே பாரதி எழுந்து வந்து, காவியா எந்திரிச்சிட்டியாம்மா, சரி வா என்று அவளை அழைத்து சென்று பூஜை அறையில் விளக்கேற்றி சாமி கும்பிட சொன்னார். அவளும் தன் மாமியார் சொல்வதைப் போலவே செய்து முடித்தவுடன் அவளின் கையில் காஃபியை கொடுத்து, இந்தம்மா ஆகாஷ்க்கும் காஃபி கொடுத்துட்டு நீயும் கையோட குடி என்று ஒரு தட்டில் இரண்டு கப்புகளை வைத்து கொடுக்கவும் அதை எடுத்துக்கொண்டு மீண்டும் நேராக தன்னுடைய அறைக்கு சென்றாள். அங்கே அப்பொழுதும் ஆகாஷ் அசந்து தூங்கி கொண்டிருந்தான். காஃபியை எடுத்துக்கொண்டு சென்றவள் அதை டீப்பாயின் மேல் வைத்துவிட்டு அவளுடைய தலைமுடியை எடுத்து ஆகாஷின் முகத்தில் உதறினாள். திடீரென முகத்தில் சில்லென்ற தண்ணீர் பட்டதும் திடுக்கிட்டு எழுந்தவன் காவியாவை பார்த்ததும் அப்படியே அவளை இழுத்து மார்போடு போட்டுக்கொண்டான். என்ன காவியா இது விளையாட்டு, முகத்துல போய் தண்ணி அடிச்சுட்டு நான் எவ்வளவு இன்ட்ரெஸ்டா தூங்கிட்டு இருந்தேன் தெரியுமா என்றதும், இன்னும் எவ்வளவு நேரம் தான் தூங்குற மாதிரி ஐடியா வச்சிருக்கீங்க, ஃபர்ஸ்ட் எழுந்திருச்சு ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்து இந்த காஃபியை குடிங்க என்றாள். என்ன காஃபி எடுத்துட்டு வந்துட்டியா? சரி அதெல்லாம் அப்புறம் பாப்போம், முதல்ல நம்ம வேலையை பாப்போம் என்று கூறியவனின் கைகள் அவள் உடல் முழுவதும் மேய தொடங்கியது. அதில் ஒரு நிமிடம் நிதானத்தை இழந்தவள் மறுபடியும் சுதாரித்துக் கொண்டு, விடுங்க ஆகாஷ், நீங்க இருக்கீங்க பாருங்க, காலையிலேயே என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஃபர்ஸ்ட் எழுந்துறீங்க, நான் குளிச்சிட்டேன், என்னைய டர்ட்டி பண்ணாதீங்க என்றாள். என்ன டர்ட்டி பண்றனா? இருக்கட்டும், இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு உன்னை மொத்தமா பேசிக்கிற நைட்டு என்றான். உடனே அவள் முகத்தில் வெட்கத்தில் சிவந்ததும் அதை கண்டு ரசித்தவன், சரி இருக்காவியா, நான் போயிட்டு பிரஷ் பண்ணிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு நேராக பல் துலக்கி முகம் கழுவி விட்டு மீண்டும் வந்து மெத்தையில் அமர்ந்து காவியா கொடுத்த காஃபியை வாங்கி குடித்துக் கொண்டே அவளையும் குடிக்க சொன்னான். இருவரும் சேர்ந்து காஃபி குடித்துக் கொண்டே ஒருவரையொருவர் பார்த்து கொண்டிருந்தனர். பின்பு காஃபி குடித்து முடித்ததும் காவியா ஆகாஷிடம், ஆகாஷ் சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வாங்களேன் என்றாள். எதுக்குடி இவ்ளோ அவசரப்படுற? ஆமா எங்க வீட்டுக்கு போகணும் இல்ல, அதான் அத்தை சொன்னாங்களே மண்டபத்துல இருந்து வரும்போது. ஆமா இல்ல, ஓஹோ அதான் மேடம் ரொம்ப காலையிலேயே சீக்கிரமா எந்திரிச்சு குளிச்சு தயாராயிட்டீங்களா? அது எப்படி எல்லா பொண்ணுங்களுமே அம்மா வீட்டுக்கு போகணும்னா மட்டும் செம்ம ஹாப்பியா இருக்கீங்க என்று கேட்டான். அதெல்லாம் அப்படித்தான், அதெல்லாம் உங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டுலாம் இருக்க முடியாது, நீங்க ஃபர்ஸ்ட் எழுந்திருச்சு குளிச்சு கிளம்புங்க என்று கூறினாள். சரி என்று குளியலறைக்குள் புகுந்தவன் அவள் கூறியது போலவே குளித்து தயாராகி வந்து அவளையும் அழைத்து கொண்டு அறையை விட்டு வெளியே வந்தான்.
அதற்குள் பாரதி அனைவருக்கும் காலை உணவு தயார் செய்து வைத்திருக்க காவியாவும் ஆகாஷும் வெளியே வந்ததும், வாங்க வாங்க சாப்பிடுறீங்களா என்றதும் ஆகாஷ், சாப்பிடலாமா, எல்லாரும் வாங்க சேர்ந்தே சாப்பிடலாம் என்றான். உடனே அனைவரையும் அமர வைத்து பாரதி பரிமாற காவியா, அத்த நீங்களும் உட்காருங்க, உங்களுக்கும் நானே பரிமாறுறேன் என்றாள். உடனே பாரதி, பரவாயில்லம்மா பண்ணலாம், இன்னைக்கு ஒரு நாளைக்கு என் மருமகளுக்கு நான் பரிமாறுறேன், நீ சாப்பிட்டுட்டு மறுவீட்டு அழைப்புக்கு உங்க வீட்டுக்கு கிளம்பணும் இல்ல, மணியாச்சு என்றதும் அவள் முகத்தில் ஒரு பிரகாசம் வந்தது. சரி என்று அமர்ந்து காலை உணவினை சாப்பிட்டு முடித்த பின் பாரதி காவியாவை அழைத்து, சரிம்மா நீ போயிட்டு சீக்கிரமா ரெடி ஆயிட்டு வா, கமலியும் மாப்பிளையும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க என்றார். சரிங்கத்த என்று கூறிவிட்டு நேராக அவளது அறைக்கு சென்றவள் வேறு ஒரு நல்ல புடவையை கட்டிக்கொண்டு அழகாக தயாராகி வெளியே வரவும் உடனே கமலி பாரதியிடம், சரிங்கம்மா அப்போ அண்ணாவையும் காவியாவையும் கூட்டிட்டு நாங்க கிளம்புறோம், மணியாச்சு, அங்க அத்தை எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க என்றதும், சரி கமலி எல்லாரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்று வாசல் வரை வந்து வழி அனுப்பி வைக்க சூர்யாவும் கமலியும் அவர்கள் காரில் ஏறிக்கொள்ள ஆகாஷும் காவியாவும் அவர்களுக்காக வாங்கிய புது காரில் ஏறிக்கொண்டு நேராக காவியாவின் வீட்டிற்கு புறப்பட்டனர். அப்பொழுது காவியா ஆகாஷிடம், நீங்க மண்டபத்துக்கு வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் இந்த கார் ஏதோ நம்ம கூடவே சுத்திட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதே, அதுவும் இல்லாம இன்னைக்கும் இந்த கார்லயே போறோம் என்றதும், ஐயோ காவியா உனக்கு விஷயமே தெரியாதா, இதெல்லாம் உங்க அண்ணன் பார்த்த வேலை, நான் வேணாம் வேணான்னு சொன்னாலும் எங்க அவரு கேக்குறாரு. என்ன சொல்றீங்க ஆகாஷ், எனக்கு ஒண்ணுமே புரியலையே. நம்ம கல்யாணத்துக்காக உங்க அண்ணன் கொடுத்த கிஃப்ட் இது என்றதும் காவியா அப்படியே வாயை பிளந்து விட்டாள். என்ன ஆகாஷ் சொல்றீங்க, அண்ணா நமக்கு கார் வாங்கி கொடுத்தாரா? எனக்கு தெரியவே தெரியாதே. உங்க யாருக்குமே தெரியாதான். அவருக்கு கல்யாணத்துக்கு முதல் நாள் சாயந்தரம் மண்டபத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கும் போது இந்த காரை கொண்டு வந்து விட்டுட்டு சாவிய கமலி கையில கொடுத்து கொடுக்க சொல்லிட்டு போனார். உங்களுக்கும் இந்த விஷயம் தெரியாதுன்னு சொல்லிட்டு அப்பதான் சொன்னாரு. எங்களுக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்துச்சு. நாங்க எவ்வளவோ சொன்னோம் வேண்டாம்னு, ஆனா அவரு கேட்கவே இல்லை என்றதும், அப்படியா ஆகாஷ், ஆனா கார் சூப்பரா இருக்குல்ல, அண்ணாக்கு நம்ம மேல பாசம் அதிகம், அதனாலதான் நமக்காக இந்த கிஃப்ட கொடுத்திருக்காரு என்று கூறிவிட்டு அவன் தோளில் சாய்ந்து அமர்ந்து கொண்டாள். உடனே அவனும் அவள் இடுப்பை அணைத்து பிடித்தபடியே உட்கார்ந்திருக்க டிரைவர் வேகமாக வண்டியை ஓட்டிக் கொண்டிருந்தார். சிறிது நேரத்திலேயே காவியா வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர் நால்வரும். வாசலிலேயே ஆரத்தி தட்டோடு காத்திருந்த பிரபாவதிக்கு தன் மகளையும் மாப்பிள்ளையும் பார்த்தவுடன் மிகவும் சந்தோஷமாக ஆகிவிட்டது. அதோடு கமலி மீண்டும் தன்னுடைய வீட்டிற்கு வந்துவிட்டாள் என்று நினைக்கும் பொழுதே அவருக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. வாங்க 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 மாப்ள, வா காவியா என்று அவர்களை அழைத்து ஆரத்தி சுத்தினார். பின்பு அதை வேலைக்காரரிடம் கொடுத்துவிட்டு காவியாவை அணைத்து கொண்டு, வாங்க மாப்ள, உள்ள வாங்க. காவ்யா எப்படி இருக்கடா? நான் நல்லா இருக்கேம்மா. மாப்ள நீங்க எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன் அத்தை. சரி வாங்க என்று அவர்களை அழைத்து சென்று சோஃபாவில் அமர வைத்தார். அப்பொழுது கமலியை பார்த்து, கமலி இங்க வா, நீயும் வந்து இங்க உக்காரு என்றதும், அத்தை இருக்கட்டும், நான் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்றேன் என்ற போது, போதும் நீ செஞ்ச வரைக்கும், இந்த கல்யாண டைம்ல ஓவராவே நீ வேலை செஞ்சுட்ட, இனி உனக்கு ஃபுல்லா கம்ப்ளீட் ரெஸ்ட் தான் என்று கூறினார். அத்தை என்னத்த வந்ததும் ஆரம்பிச்சிட்டீங்களா என்றாள். அதெல்லாம் முடியாது, கொஞ்ச நாளைக்கு நீ கம்ப்ளீட் ரெஸ்ட்ல தான் இருக்கணும், வேற வழியே கிடையாது என்று அவளை இழுத்து ஆகாஷ் அருகிலேயே அமர வைத்தார். பின்பு அனைவருக்கும் ஜூஸ் எடுத்து கொண்டு வந்து கொடுத்துவிட்டு அவர்கள் குடித்த பிறகு சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். பிறகு காவியா, மாப்பிள்ளைய உன்னோட ரூமுக்கு கூட்டிட்டு போயிட்டு நீங்க ரெண்டு பேரும் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நான் மதியம் லஞ்ச் எல்லாம் ரெடி ஆனதுக்கு அப்புறமா கூப்பிடுறேன் சரியா என்றதும், சரிங்கம்மா வாங்க ஆகாஷ் என்று அவனை அழைத்து கொண்டு அவளுடைய அறைக்கு சென்றாள். அந்த அறைக்குள் நுழைந்த உடனேயே அவனுக்கு அன்று அவளுக்கு ஒரு முத்தம் கொடுத்ததுதான் ஞாபகத்துக்கு வந்தது. கதவை சாத்திவிட்டு அவனை அழைத்து வந்து கட்டிலில் அமர வைத்தவள், என்ன ஆகாஷ் ஏன் இந்த ரூமையே ஒரு மாதிரியா பாத்துட்டு இருக்கீங்க? இல்ல அன்னைக்கு இந்த ரூம்ல வச்சுதானே உன்னை கிஸ் பண்ண என்றதும் அவளுக்கு வெட்கம் வந்து விட்டது. ஆமா, ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப தைரியம்தான் என்றாள். ஆமா, நீ தான் எப்ப பாரு என்ன பயந்தாங்கொல்லின்னு சொல்லிக்கிட்டே இருந்த, அப்போ நானும் தைரியசாலின்னு நிரூபிக்க வேண்டாமா? அன்னைக்கு பாரு பயந்து பயந்து உன்னை கிஸ் பண்ண, ஆனா இன்னைக்கு உரிமையா உன்னோட ரூம்ல உன்னோட கட்டிலேயே வந்து உக்காந்து இருக்க. பார்த்தல இந்த மாமனோட கெத்த? ஆமா ஆமா பார்த்த பார்த்த என்று கூறிவிட்டு, சரி நீங்க இங்க கொஞ்ச நேரம் இருங்க, நான் அம்மா கிட்ட போய் பேசிட்டு வந்துடுறேன். இப்போ எங்கடி போற என்னை விட்டுட்டு? சும்மா தான் ஆகாஷ், இன்னைக்கு ஃபுல்லா நம்ம இங்க தானே இருக்க போறோம், அப்புறமா பேசிக்க என்றான். நீ பாட்டு என்னை விட்டுட்டு போயிட்டா எனக்கு போர் அடிக்காதா? அதுவும் சரிதான். சரி சொல்லுங்க, நான் இங்கேயே உக்காரேன், என்ன வேணும் உங்களுக்கு? நீ தான் வேணும். என்ன? ஆமாண்டி, என் பொண்டாட்டி நீ தான் எனக்கு வேணும் என்றதும், இப்ப வா. ஆமா இப்பதான். சி போங்க ஆகாஷ், நீங்க ரொம்ப மோசம், எதா இருந்தாலும் நைட்டு பாத்துக்கலாம். என்னடி இப்படி பண்ற? ஏன் பகல்ல எல்லாம் எனக்கு எதுவும் அனுபவிக்க கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்கா என்ன? அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, இருந்தாலும் அதெல்லாம் நம்ம வீட்டுல போய் பாத்துக்கலாமே. இப்போ இங்க நைட்டு மட்டும்தான் சரியா என்று கூறினாள். சரி ஓகே, அட்லீஸ்ட் ஒரு மினி டிஃபனாவது கொடு என்றான். என்ன மினி டிஃபனா? அதாண்டி ஒரு கிஸ்ஸாவது பண்ணலாம் இல்ல என்றதும், அதுவா தாராளமா பண்ணலாமே என்றாள். உடனே நேராக எழுந்து சென்று கதவை லாக் செய்துவிட்டு அவளை மெத்தையில் பிடித்து தள்ளியவன் அவள் உதட்டோடு உதட்டை வைத்து மருத்துவ முத்தம் போன்ற ஒரு முத்தத்தை நீண்ட நேரமாக கொடுத்து கொண்டிருந்தான். அப்படியே மெல்ல அவளது சேலையை வயிற்றிலிருந்து விலக்கியவன் அவள் தொப்புளில் முத்தம் கொடுக்க ஆகாஷ், அடுத்து நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால இதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. எப்ப வேணாலும் அம்மா வந்து கதவை தட்டுவாங்க என்றாள். சரிடி, எனக்கும் தெரியும், அப்படியெல்லாம் நான் எதுவும் பண்ண மாட்டேன் என்றான். தெரிஞ்சா சரி என்றவள் அவனை தள்ளிவிட்டு எழுந்து செல்ல மீண்டும் அவளை இழுத்து தன் மார்போடு போட்டுக் கொண்டவன் இறுக்கமாக அணைத்து கொண்டான். ஆகாஷ், என்ன பண்றீங்க? பாருங்க, என் சேரி எல்லாம் களைஞ்சு போகுது. இதோட நான் எப்படி வெளியே போக முடியும்? அதெல்லாம் போலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று கூறியவன் அவள் எழுந்து செல்ல நினைக்கும் பொழுதுதான், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் காவியா. பேசுங்க, நான் கேக்குறேன். ஆனா அதுக்காக இப்படியே படுத்துட்டு இருக்க முடியுமா? நீ என் மேல படுத்துக்கிட்டே கேளு போதும் என்றான். சரி சொல்லுங்க, நீங்க என்னைக்கு நான் சொல்றதை கேட்டிருக்கீங்க என்று கூறிவிட்டு அவன் என்ன கேட்கப் போகிறான் என்று ஆவலாக காத்து கொண்டிருக்கையில், காவியா, உன்னோட இந்த ரூம் எவ்வளவு பெருசா இருக்கு. ஆனா இந்த ரூமை கம்பேர் பண்ணும்போது நம்மளோட பெட்ரூம் இதை விட சின்னதுதான். அதுவும் இல்லாம இந்த அளவுக்கு வசதி நம்ம ரூம்ல இருக்காது. அதே மாதிரி நம்ம வீட்லயும் இருக்காது. இதெல்லாம் உன்னால அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா? என்ன ஆகாஷ் இப்படி எல்லாம் கேக்குறீங்க? இல்ல திடீர்னு நம்ம வீட்டுல வசதி கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு நீ தனியா வீடு பார்த்து போயிடலாம்னு எதுவும் சொல்ல மாட்டேல்ல? ஏன்னா எங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இப்போதைக்கு நான் மட்டும் தான் இருக்கேன். அவங்களையும் விட்டுட்டு என்னால தனியா வரவும் முடியாது. அதே நேரம் உன்னையும் விட்டு கொடுக்க முடியாது. அப்படி ஒரு தர்ம சங்கடமான நிலைமைக்கு என்னை எந்த காலத்திலையும் தள்ளிட மாட்டல்ல என்றதும் அவள் கண்கள் கலங்கி விட்டது. என்ன ஆகாஷ், என்னை பத்தி நீங்க புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானா? எனக்கும் தனியெல்லாம் போக பிடிக்காது, குடும்பத்தோட இருக்கிறது தான் பிடிக்கும். நீங்க கவலையே படாதீங்க. எந்த காலத்திலையும் நம்ம வீட்டை விட்டு நம்மள தனியா அனுப்பவும் முடியாது, நம்மளும் அது மாதிரி போகவும் மாட்டோம். காலத்துக்கும் அத்தை மாமா கூட சேர்ந்து நம்மளோட குழந்தைங்க கூட சேர்ந்து அந்த வீட்டுல நம்ம சந்தோஷமா வாழ்வோம். நீங்க கவலையே படாதீங்க. இந்த காவியாவை நீங்க முழுசா நம்பலாம் என்றதும் thanks Kavya என்று அவளது நெத்தியில் ஒரு முத்தம் வைத்தான். அதற்குள் வெளியிலிருந்து பிரபாவதி காவியா காவியா என்று அழைக்கவும் வேகமாக, நீங்க கொஞ்ச நேரம் இங்கேயே இருங்க, உங்களுக்கு போர் அடிச்சதுன்னா டிவி போட்டு பாருங்க ஓகேவா என்றாள். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வாடி, என் அத்தை கூப்பிடுறாங்கல்ல, என்னன்னு போய் ஃபர்ஸ்ட் கேளு என்றான். உடனே பிரபாவதியின் அறைக்கு சென்றவுடன் அங்கே அமர்ந்திருந்த பிரபாவதி அவளை அழைத்து அருகில் வைத்துக் கொண்டார். காவியா, சொல்லுங்கம்மா, நீ எப்படி இருக்கம்மா? நான் நல்லா இருக்கேம்மா. ஏன் வந்ததுல இருந்து இதையே கேட்டுட்டு இருக்கீங்க? இல்ல, நீ இந்த வீட்டை விட்டு போய் ஒரு நாள் தான் ஆகுது, ஆனா ஏதோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீட்டுக்கு வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. உன்னை பிரிஞ்சு இத்தனை வருஷத்துல நான் இருந்ததே இல்ல, அதனாலதான் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, உன்னோட புகுந்த வீடு எப்படி இருக்கு? உன்னோட மாமியார் மாமனார் எல்லாரும் உன்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க?
மாப்பிள்ள உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறார் என்றதும், அம்மா நீங்க என்னை பத்தி கவலையே பட தேவையில்ல. நம்ம அண்ணி எப்படி ரொம்ப நல்லவங்களோ அதே மாதிரிதான் எங்க அத்தையும் மாமாவும். அவங்க என்ன அவங்களோட சொந்த பொண்ணு மாதிரி அவ்வளவு பாசமா பாத்துக்கிறாங்க. அந்த வீட்ல எனக்கு ஒரு குறையும் இல்ல. அப்புறம் உங்க மாப்பிள்ள ஆகாஷ், அவரை பத்தி நான் எதுவுமே சொல்ல தேவையில்லை. ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், அவர் என்ன உள்ள கையில வச்சு தாங்குறாரு. அதனால என்ன நினைச்சு நீங்க எந்த கவலையும் படாதீங்க என்றதும் பிரபாவதிக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. தன் மகள் புகுந்த வீட்டிற்கு சென்ற ஒரே நாளில் தன் புகுந்த வீட்டை பற்றியும் தன் கணவனை பற்றியும் இவ்வளவு உயர்வாக விட்டு கொடுக்காமல் பேசுவதை கேட்கையில் அவருக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. சரிம்மா, உனக்கு என்ன வேணும்னாலும் இந்த அம்மா நான் இருக்கேன், உன் அண்ணன் இருக்கான், நீ ஒரு ஃபோன் பண்ணா அடுத்த நிமிஷமே நாங்க அங்க ரெண்டு பேருமே இருப்போம், சரியா என்றதும், கண்டிப்பா, ஆனா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரவே வராது என்றாள். சரிம்மா, நீ சந்தோஷமா இருக்கிறதா எனக்கு வேணும். சரி, அப்புறம் நேத்து நீயும் மாப்பிளையும் நைட்டு சந்தோஷமா இருந்தீங்களா என்றதும் அவள் முகம் குப்பென்று சிவந்து விட்டது. என்னம்மா இப்படி எல்லாம் கேக்குறீங்க? இல்ல காவியா, இது பெத்தவளா உன்கிட்ட கேட்க வேண்டியது என்னோட கடமை என்றதும், அதெல்லாம் நாங்க சந்தோஷமா தான் இருந்தோம் என்று தரையை பார்த்து வெட்கப்பட்டு கொண்டே பதில் கூறினாள். அப்பொழுதே அவர்களுக்கு தெரிந்துவிட்டது அவர்களின் தாம்பத்திய வாழ்க்கை நேற்றே தொடங்கிவிட்டது என்று. சரி, கூடிய சீக்கிரமே கமலி எப்படி என்ன பாட்டியாக்கினாலோ அதே மாதிரி நீயும் என்ன பாட்டியாக்கணும், சரியா என்றதும், சி போங்கம்மா என்று வெட்கப்பட்டு கொண்டே வேகமாக எழுந்து வெளியே ஓடி வர அங்கு கமலி எதிரே வந்தாள். காவியா, என்ன இன்னைக்கு அநியாயத்துக்கு வெக்க பண்றீங்க, என்ன விஷயம்? ஒண்ணுமில்ல அண்ணி, சும்மா அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தேன். சரி சரி, அதெல்லாம் விடு, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமே. சொல்லுங்க அண்ணி. இங்க வா என்று அவளை யாரும் இல்லாத தனி இடத்திற்கு அழைத்து சென்று, காவியா, உனக்கு எங்க வீடு ஓகே தானே? ஐயோ, எனக்கு உங்க வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு அண்ணி. அத்தை, மாமா, ஆகாஷ் எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். அப்புறம் நேத்து நீங்க ரெண்டு பேரும் உங்களோட வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க இல்லையா என்று கேட்டதும், ஹனி நீங்களுமா? காவியா, இது என்னோட கடமை, நான் உன்னோட நாத்தனார், நான் கேட்டா நீ பதில் சொல்லித்தான் ஆகணும் என்றதும், அதெல்லாம் நல்லபடியா ஆச்சண்ணி என்று வெட்கப்பட்டு கொண்டே கூறினாள். சந்தோஷம் காவியா, இதை கேட்கும் போதே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீயும் எங்க அண்ணாவும் காலத்துக்கும் சேர்ந்து வாழ்ந்து சந்தோஷமா இருக்கணும் என்று கூறிவிட்டு, சரி காவியா, எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் ரூமுக்கு போறேன். உனக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளு, சரியா? அண்ணனை பத்திரமா பாத்துக்கோ, அண்ணன் எதுவுமே கேட்காது, ரொம்ப சங்கோச்சப்படும், அதனால நீ தான் பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கணும் என்றதும், நீங்க கவலையே படாதீங்க, என் புருஷனை நான் எப்படி கவனிச்சுக்கிறேன்னு மட்டும் நீங்க பாருங்க என்றாள். உன் புருஷனா? நடத்து நடத்து. சரி என்று அவளும் மேலே தன் அறைக்கு சென்று விட்டாள். மேலே அறைக்கு சென்றவுடன் சூர்யா, அப்பாடா, மகாராணிக்கு இப்பவாது இந்த ரூம்குள்ள வரணும்னு தோணுச்சு என்று கிண்டல் செய்தான்.
உடனே ஆமா, கீழே எங்க அண்ணா மட்டும் இல்லனா நான் காவியா ரூம்ல தான் இருந்திருப்பேன் என்றதும், அப்புறம் எதுக்குடி இங்க வந்த, அப்படியே ஓடிடு என்றான். சும்மா சொன்ன சூர்யா, விளையாட்டுக்கு சொல்றதெல்லாம் நீங்க சீரியஸா எடுத்துப்பீங்களா? நீயும் நானும் இந்த ரூம்ல உட்காந்து பேசி எவ்வளவு நாளாச்சு தெரியுமா? ஆமா சூர்யா, நம்மளோட ஸ்வீட் மெமரிஸ் எல்லாமே இந்த ரூம்குள்ளதான் இருக்கு. நானும் நம்ம ரூமையும் உங்களையும் ரொம்ப மிஸ் பண்றேன். ஆனா உன்னை பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலையே, நீ ரொம்ப ஜாலியா இருக்க மாதிரிதான் இருக்கு. என்ன சூர்யா இப்படி எல்லாம் பேசுறீங்க, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? சரி சரி, ஆனா உன்னா இந்த டயலாக்க சொல்லிடு என்றவன், கமலி எனக்கு ஒரு டவுட் இருக்கு, அதை நீ கிளியர் பண்ணுவியா? உங்களோட டவுட்டை கிளியர் பண்ற அளவுக்கு நான் பெரிய அறிவாளியா என்ன என்றதும், இதெல்லாம் உனக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் டி என்றான். சரி கேளுங்க, எனக்கு தெரிஞ்சா நான் சொல்றேன். ஆமா, இந்த மாதிரி நேரத்துல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க கூடாதா என்ன என்று அவன் கேட்டதும் கமலிக்கே வெட்கமாக போய்விட்டது. ஆமா சூர்யா. அப்படியா, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? இதை நான் நிறைய புக்ஸ்ல படிச்சிருக்கேன், நிறைய டாக்டர்ஸ் பேசுற வீடியோ எல்லாம் கேட்டிருக்கேன் என்றாள். உடனே சரி, இப்படியே போயிட்டு இருந்தா ஒன்னும் சரி வராது, நெக்ஸ்ட் செக்கப்க்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம்ல, அப்ப டாக்டர் கிட்டயே இத பத்தி கேட்டுடுறியா? நான் கேட்க மாட்டேன், எனக்கு ரொம்ப வெக்க வெக்கமா இருக்கு என்றாள். அட யாருடா இவ, சரி விடு நானே கேட்டுக்கிறேன், எனக்கு வேணும்னா நான் தான் இறங்கி செய்யணும் என்று கூறியதும், மாப்பிளைக்கு அவ்வளோ வெறி இல்ல என்றார். இல்ல சும்மா தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டேன். புரியுது புரியுது, உங்களோட ஃபீலிங்ஸ் என்னன்னு எனக்கு நல்லாவே புரியுது. அதுவும் இல்லாம இப்ப நம்ம வீட்டுல இன்னொரு யங் கப்பிள்ஸ் வேற இருக்காங்க, அந்த ஏக்கம்தான் ஐயாவை வாட்டி எடுக்குதுன்னு நினைக்கிறேன். ஏதோ என் கஷ்டத்தை நீ புரிஞ்சுக்கிட்டா சரி என்றான். உடனே சரி கமலி, நம்ம நெக்ஸ்ட் எப்ப டாக்டர் கிட்ட போலாம்? அப்பாயின்மெண்ட் டேட் கொடுத்திருக்காங்களா இல்ல ஒன் மந்த் கழிச்சு வர சொன்னாங்களா? ஆமா சூர்யா, ஒன் மந்த் கழிச்சு தான் வர சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு டென் டு பிப்டீன் டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நீயும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கவா என்று அவளை அழைத்து தன் அருகில் படுக்க வைத்தவன் தன் மார்பின் மேலே அவளை சாய்த்து கொண்டு அவளை தட்டி கொடுத்து கொண்டிருந்தான். அவனின் அந்த கதகதப்பான அணைப்பினில் கமலியும் அப்படியே ஒரு குழந்தையைப் போல உறங்கிவிட்டாள். சூர்யா ஆபீஸுக்கு செல்லாததால் நவீன் தான் ஆபீஸுக்கு சென்று அங்குள்ள வேலைகளை பார்த்து கொண்டிருந்தான். சூர்யா அவனை கவனித்துக் கொள்ளும்படி கூறியிருந்ததால் நவீனுக்கு அது மிகவும் வசதியாக போய்விட்டது. ஏனென்றால் ஆபீஸில் இருக்கும் நேரம் முழுவதும் ரேகாவை பார்த்து கொண்டே இருக்கலாம் என்ற ஆசையில் அவனும் உடனே ஒப்புக்கொண்டான். அதே போன்று ஆபீஸிற்கும் கிளம்பி சென்று விட்டான். அங்கு சென்றதிலிருந்து ரேகாவையே வைத்து கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். அவளும் அவன் பார்க்கும் பொழுதெல்லாம் வெட்கப்பட்டு கொண்டே இருந்தாள். பிறகு வேண்டுமென்றே அவளை அரை மணி நேரத்திற்கு ஒருமுறை என்று தன்னுடைய அறைக்கு வரவழைத்து கொண்டிருந்தான். முதல் தடவை அவன் அழைத்தவுடன் எழுந்து அந்த அறைக்கு சென்ற ரேகா, சார் எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க என்றார். என்னது சாரா? நான் நவீன், அதுவும் உன்னோட நவீன். இந்த சார் எல்லாம் சொல்ற வேலையெல்லாம் வேண்டாம் சரியா என்றதும், சரி நவீன், இப்ப எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க? என்னடி ஒரு லவர் கிட்ட பேசுற மாதிரியா பேசுற, ஏதோ கடங்காரங்கிட்ட பேசுற மாதிரியே பேசுற. நான் உன்னை பாக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்காதா, உன்கிட்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேச முடியாதான்னு எவ்வளவு ஆசையா இருக்கேன். ஆனா அந்த நினைப்பு உனக்கு கொஞ்சம் கூட இல்லையே என்றதும், அப்படியா இல்ல நவீன், எனக்கு உங்க கூட நிறைய பேசணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசையா தான் இருக்கு. பட் என்ன பண்றது, ஆபீஸ்ல அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியாது இல்ல. சரி ஓகே, நம்ம ரெண்டு பேரும் லஞ்சுக்கு வெளியே போய் சாப்பிட்டு வரலாமா? போலாம் நவீன் என்று ரேகா கூறியதும், சரி அப்போ நீ போயிட்டு உன்னோட வேலையை பாரு, லஞ்ச் டைம் ஆன உடனே நான் உனக்கு டெக்ஸ்ட் பண்றேன் என்றான். சரி என்று கூறிவிட்டு அவளும் சென்று அவளுடைய கேபினில் அமர்ந்து வேலையை செய்ய ஆரம்பித்தாள். ஆனாலும் அவளுக்கு வேலையே ஓடவில்லை. இந்த நவீன் இங்க வந்து உக்காந்ததுல இருந்து நம்மளோட வேலை ஒழுங்கா நடக்க மாட்டேங்குது, கவனம் செதறிக்கிட்டே இருக்கு. இந்த காதல் வந்தா ஏன் எல்லாம் பைத்தியக்காரத்தனமா இருக்காங்கன்றது இப்பதான் புரியுது. அனுபவிக்கும் போது தானே ஒரு ஒரு விஷயமும் தெரியுது என்று புலம்பிக் கொண்டே அவள் வேலையை பார்த்து கொண்டிருக்க, சரியாக லஞ்ச் டைம் வந்ததும் நவீன் அவளுக்கு ஒரு மெசேஜ் செய்துவிட்டு வெளியே சென்று காத்திருந்தான். அவளும் தன்னுடைய வேலையை தற்காலிகமாக முடித்துக்கொண்டு அவளுடைய ஹேண்ட்பேக்கையும் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள். பின்பு நவீனுடன் சென்று ஒரு ஹோட்டலில் மதிய சாப்பாடு சாப்பிடுவதற்காக அமர்ந்தனர். அப்பொழுது நவீன், ரேகா என்னால உன்னை பிரிஞ்சு இருக்கவே முடியல, டெய்லி கொஞ்ச நேரமாவது என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுடி என்றான். சரி நவீன், கண்டிப்பா நான் முயற்சி பண்றேன். ஆனா ஈவினிங் வீட்டுக்கு லேட்டா போனா அப்பா அம்மாக்கு சந்தேகம் வந்துரும்ல. என்னடி சந்தேகம்? நம்ம என்ன திருட்டுத்தனமாவா மீட் பண்றோம்? நமக்கு கல்யாணம் ஆக போகுது இல்ல, இதுல என்ன தப்பு இருக்கு? அப்படி இல்ல நவீன், உங்க வீட்ல இருந்து முறைப்படி எங்க வீட்டுல வந்து இன்னும் பேசல, நம்ம கல்யாணத்துக்கான எந்த ஸ்டெப்புமே இன்ன வரைக்கும் எடுக்கல. அப்படி இருக்கும்போது எந்த உரிமையில அவங்க என்ன உங்க கூட அனுப்பி வைப்பாங்க சொல்லுங்க என்றதும், அதுவும் சரிதான், நான் வீட்டுல போயிட்டு அப்பா அம்மாக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுங்கிற விஷயம் பேசிட்டு உனக்கு கன்ஃபார்ம் பண்றேன். சரி நவீன் என்று கூறிவிட்டு அவர்களுக்கு தேவையான உணவினை ஆர்டர் கொடுத்துவிட்டு அமர்ந்திருந்தனர். பிறகு உணவு வந்ததும் அதை இருவரும் சிரித்து மகிழ்ந்து பேசிக்கொண்டே சாப்பிட்டனர். பிறகு மீண்டும் அலுவலகத்திற்கு வந்து தங்களது வேலையை பார்க்க தொடங்கினர். அதே நேரம் காவியாவையும் ஆகாஷையும் அழைத்து மதிய விருந்து தடபுடலாக பரிமாறப்பட்டது. அதை பார்த்த ஆகாஷ் சற்று பதறியே விட்டான். அத்தை, எதுக்காக இவ்ளோ ஐட்டம் செஞ்சு வச்சிருக்கீங்க? என்ன மாப்பிள்ள நீங்க இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அப்படி இருக்கும்போது உங்களை கவனிக்கிறதை விட எனக்கு வேற என்ன வேலை இருக்கு சொல்லுங்க என்றதும், அதே நேரம் கமலியும் சூர்யாவும் மேலிருந்து கீழே இறங்கி வந்து கொண்டிருந்தனர். கமலி வா வா என்று பிரபாவதி அழைத்ததும் உடனே ஆகாஷும், கமலி வா வந்து சாப்பிடு, டைமுக்கு சாப்பிடணும் இல்ல என்றான்.
இதோ வந்துட்டேனா என்று சூர்யாவும் கமலியும் சென்று அவர்கள் அருகில் அமர்ந்து கொள்ள அதே நேரம் கைலாஷும் வந்து அமர்ந்தார். பின்பு அனைவருக்கும் பிரபாமதி பரிமாறியதும் சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் சாப்பிட்டு முடித்து சோஃபாவில் வந்து அமர்ந்தனர். அப்பொழுது ஆகாஷ், அத்தை ஆனாலும் நீங்க அநியாயத்துக்கு இன்னைக்கு சாப்பாடு போட்டுட்டீங்க, என்னால ஒரு அடி கூட அசைய முடியல, இப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தேன் கூடிய சீக்கிரமே குண்டாயிடுவேன் என்றதும், என்ன மாப்பிள்ள நீங்க என்ன பெருசா சாப்பிட்டீங்க, நீங்க ஒன்னும் அந்த அளவுக்கெல்லாம் சாப்பிடல, கம்மியா தான் சாப்பிட்டீங்க என்றார். உடனே ஐயோ இதுவே கம்மியா, சான்ஸே கிடையாது, நைட் எனக்கு தெரிஞ்சு சாப்பாடே வேண்டாம்னு நினைக்கிறேன். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது மாப்பிள்ள, உங்களுக்காக நான் எவ்வளவு விதவிதமா செய்யறதுக்கு பிளான் பண்ணி வச்சிருக்கேன் தெரியுமா? அத்தை ப்ளீஸ் எது செஞ்சாலும் கொஞ்சம் சிம்பிளா கம்மியான ஐட்டமாவே செஞ்சிருங்க, என்னால அந்த அளவுக்கெல்லாம் சாப்பிட முடியாது என்றான். உடனே அனைவரும் சிரித்து கொண்டிருக்க அப்பொழுது கமலி, என்னன்னா மாப்பிள்ள மாமியார் வீட்டுக்கு மறு வீட்டுக்கு வந்தா எப்படி எல்லாம் கவனிப்பாங்கன்னு தெரியுமா? உங்களுக்கு அத்தை செய்யறது தான் சரி, நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, அவங்க என்ன எல்லாம் செஞ்சு வைக்கிறாங்களோ அது எல்லாத்தையும் சாப்பிடணும் என்றாள். உடனே கமலியை பார்த்தவன், என்ன கமலி பழி வாங்குறியா என்றான். இல்லையே, என் அத்தை மனசு கஷ்டப்படக்கூடாது இல்ல என்றதும், அப்ப உன் அண்ணன் நான் கஷ்டப்பட்டா பரவாயில்லையா என்றான். விடுங்க அண்ணா, இதெல்லாம் ஒரு விஷயமா என்று அவள் கூறியதும் அனைவரும் சிரித்து விட்டனர். அப்பொழுது சூர்யா, ஆகாஷ், காவியா, ஈவினிங் நீங்க ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் வெளியில போயிட்டு வாங்க, வீட்லயே இருந்தா உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும் என்றான். உடனே ஆகாஷும் சரிங்க சூர்யா என்று கூறினான். எங்க போக போறீங்கன்னு ஏதாவது பிளான் பண்ணிருக்கீங்களா என்று கேட்டதும், தெரியல சூர்யா. அப்போ நான் என் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லி உங்களுக்கு இன்னைக்கு மூவி டிக்கெட் போட சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் ஈவினிங் ஷோ போயிட்டு அப்படியே நைட்டு டின்னரையும் வெளியவே சாப்பிட்டு வாங்க என்றான். உடனே காவியா, thank you Anna, thank you so much என்றாள். பிறகு சூர்யா அவன் நண்பனுக்கு போன் செய்தவன் காவியாவிற்கும் ஆகாஷுக்கும் சேர்த்து டிக்கெட் புக் செய்யலேயே பிரபாவதி அப்பொழுது சூர்யாவிடம், ஏன்பா சூர்யா, நீயும் கமலியும் வீட்டுல தானே இருக்கீங்க, கமலிக்கும் ரொம்ப போர் அடிக்கும் இல்ல, அப்போ அவளையும் சினிமாக்கு கூட்டிட்டு போயிட்டு வாயேன் என்றார். உடனே சூர்யா கமலியை பார்த்து, என்ன கமலி உனக்கு ஓகேவா? அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல சூர்யா, நான் வரேன், நம்ம ரெண்டு பேரும் போவோம். சப்போஸ் என்னால ரொம்ப முடியலனா நாம ரெண்டு பேரும் மட்டும் கிளம்பி வந்துடலாம் என்றாள். உடனே சூர்யாவும் நான்கு டிக்கெட்டுகளாக புக் செய்தான். பிறகு ஆகாஷையும் காவியாவையும் பார்த்து, நாங்க ரெண்டு பேரும் வர்றதுல உங்களுக்கு எதுவும் தொந்தரவு இல்லைல்ல? சேச்சே, என்ன சூர்யா நீங்க எப்படி கேக்குறீங்க? அண்ணா இப்படியெல்லாம் நீங்க பேசுனீங்கன்னா அடி வாங்க போறீங்க என்கிட்ட என்று காவியா கூறியதும், சரி சரி அப்ப கொஞ்ச நேரம் எல்லாரும் அவங்கவுங்க ரூம்ல போய் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, ஈவினிங் சினிமாக்கு போகணும் இல்ல என்று பிரபாவதியும் கைலாஷும் கூறியதும், சரிங்கத்த என்று ஆகாஷும் கமலியும் கூறிவிட்டு அவரவர் அறைக்கு ஓய்வெடுக்க சென்றனர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்ல.